இந்த ஆசிரிய பெருமக்கள் யாரு பாடினாங்க? ஆசுனா குற்றம், ஆசுனா குற்றம், அறிதல்னா களைதல். உன்னிடம் இருக்கக்கூடிய குற்றங்களை களைந்து நீ யார் என்று உலகத்துக்கு அறிமுகப்படுத்துபவர்கள் இந்த ஆசிரியர்கள். அத்தனை பேரையும் அமைதியா உட்கார வச்சுக்க. உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துட மாட்டோமா? ஒரு நாலு நல்ல கருத்துக்களை கொடுத்துட மாட்டோம்? ஒண்ணும் இல்ல. ஏன்டா நல்ல விஷயம் கேட்கணும்னாங்க. ஏன்பா நல்ல விஷயத்தை கேட்கணும்? ஏன் இந்த சுதந்திர தினத்துக்கு ஒரு நல்ல விஷயத்தை கேட்கணும்? நிமிந்து உட்கார, எல்லாரும் நிமிந்து உட்கார. நிமிந்து உட்காருனா எந்திரிச்சு நிக்கிறான் பாரு. நிமிந்து உட்கார, நல்லா நிமிந்து உட்காரு. சொன்னதை கேட்டியா? கேட்டியா? ரெண்டு இன்ச்சு வாழ்க்கையில உயர்ந்துட்ட பாரு, ரெண்டு இன்ச்சு முன்னேறிட்ட பாரு, ரெண்டு இன்ச்சு உயர்ந்துட்டே இல்ல. சொன்னதை கேட்டேன்னா ஒரு ரெண்டு இன்ச்சாவது வாழ்க்கையில வளர்ந்துடலாம்பான்னு கற்றுக் கொடுப்பவர்கள் ஆசிரியர்கள். விளக்கு ஏத்துறதுக்கு என்ன வேணும்? விளக்குல ஏத்துவாங்க, என்ன வேணும்? திரி. வேற என்ன? விளக்கா? பண்ருட்டி ஐன்ஸ்டீன். விளக்கு. என்ன? திரி, தீ. மூணு வேணுமா? சொல்லி பாரு. என்ன, திரி, தீ. என்ன, திரி, தீ. என்ன, திரி, தீ. என்னை திருத்திக் கொண்டால் நான் இந்த உலகத்தின் விளக்காய் இருக்க முடியும்ன்றத இந்த விளக்கு காமிச்சிட்டு போதியா? சின்ன விஷயத்துல என்ன திருத்திக்கிட்டேன்னா போதுங்க. நான் வாழ்க்கையில ஆங்கிலேயர்கள் நம்மை அடிமைப்படுத்தினாங்க. நம்ம தேச தலைவர்கள்லாம் சேர்ந்து போய் ஆங்கிலேயரை எதிர்த்தாங்க. ஆங்கிலேயர்கள் நாட்டை விட்டு போயிட்டாங்க. இதுதானப்பா சுதந்திரம்னு சொன்னீங்க, கரெக்டா? ஆங்கிலேயர்கள் நாட்டை விட்டு போயிட்டாங்க, இதுதான் சுதந்திரம் நம்ம சொல்லிட்டு இருக்கோமா? ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆட்சி பண்ணாங்க. இந்திய நாட்டினுடைய தாய்கள் எல்லாம் ஆங்கிலேயரோட போய் சண்டை போட்டாங்க. ஆங்கிலேயர்கள் நாட்டை விட்டு போன பிறகு இது இந்திய நாடு சுதந்திரம் அடைந்தது. ஆகஸ்ட் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நமக்கு சுதந்திரம் கிடைத்ததுன்னு சொல்றாங்க. இது சுதந்திரம் கிடையாது, இது கிடையாது சுதந்திரம். ஆங்கிலேயர்கள் நம் நாட்டை விட்டு சென்ற பின்பு கூட நம்மால் நம் நாட்டை ஆள முடியும் என்ற தைரியம் நமக்கு வந்ததே, அன்றுதான் நமக்கு சுதந்திரம். அதுதான் நம்மளுடைய சுதந்திரம். என்னுடைய பெற்றோர்கள் என்னை கட்டுப்படுத்தாவிட்டாலும் கூட, என் ஆசிரியர்கள் என்னை கட்டுப்படுத்தாவிட்டாலும் கூட, இந்த சமூகம் என்னை கட்டுப்படுத்தாவிட்டாலும் கூட, நான் என் வாழ்க்கையை வழிநடத்த முடியும் என்று நீ நினைத்தால் உனக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு அர்த்தம். இந்த சுதந்திர தினத்தை கொண்டாட்டத்துல எங்களை ஏன் தெரியுமா கூப்பிட்டு இருந்தாங்க? இந்த சுதந்திரம்னா என்ன, உங்களுக்கு இந்த சுதந்திரத்தை பற்றிய உணர்வு எப்படி இருக்கிறது, நீங்க சுதந்திரம்னா என்னன்னு கத்துக்கணும்ல. ஒரு ஆறுல தண்ணி போகுது, கண்ணா பின்னான்னு தண்ணி போச்சுன்னா என்ன ஆகும்?
வேஸ்டா போகும். ரெண்டு பக்கம் கரை இருந்துச்சுன்னா கரெக்டா வயலுக்கு போகுமா? அப்படி ஒரு பக்கம் பெற்றோர்களும் ஒரு பக்கம் ஆசிரியர்களும் கரையாக இருக்கும் போது இந்த மாணவர் என்ற நதி நாட்டிற்கு பயன்பட முடியும். இந்த நதி சுதந்திரமாக போக வேண்டும் என்று இந்த ஆசிரியர்களினுடைய கனவு இந்த சுதந்திர தின கொண்டாட்டம். ஏபிஜே சார் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனார். போனவருக்கு இந்த மாதிரி பெண் குழந்தைகளை பார்த்து கேட்டாரு, தங்கம் ஐஸ்வர்யா ராய்க்கு ஏன் முதல் பரிசு கொடுத்தாங்கன்னு கேட்டார். ஒரு பொண்ணு சொன்னாங்க, ஐஸ்வர்யா ராய் ரொம்ப அழகா இருந்தாங்க அதனால கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்னார். அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் ஐஸ்வர்யா ராய் சரியா. நெக்ஸ்ட் அவங்க தான் அந்த கர்வ் ஃபுட்டிங்ல வந்து கரெக்டா இருந்தாங்க. நெக்ஸ்ட் ஒரு பொண்ணு எந்திரிச்சு சொன்னாங்க, நான் அந்த போட்டியில் கலந்து கொள்ளவில்லை, அதனால் ஐஸ்வர்யா ராய்க்கு முதல் பரிசு கிடைத்தது, நான் கலந்திருந்தா எனக்கு தாங்க கிடைச்சிருக்கும். பொண்ணுங்க ஒரு பக்கம், பசங்க இதுல. இதே மாதிரி ஏபிஜே சார் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போனார். கேள்வி கேட்டு பேசி முடிச்சுட்டு எனி கொஸ்டின்ஸ்னாரு. ஒரு பையன் கையை தூக்குனான். என்னடா கொஸ்டின்னாரு. ஏன் சார் இவ்வளவு முடி வச்சிருக்கீங்களே, சலூன் கடைக்கு போய் முடி வெட்ட மாட்டீங்களான்ட்டான். ஹெட் மாஸ்டருக்கு இதயம் வாய் வழியா வெளியே வந்துருச்சு. ஏண்டா குடியரசுத் தலைவர்கிட்ட கேட்கிற கேள்வியாடா அது? கேட்ட கேள்வி, இவ்வளவு முடி வச்சிருக்கீங்களே சலூன் கடைக்கு போய் முடி வெட்ட மாட்டீங்களான்னு. அவர் அவனை கூப்பிட்டாரு மேல, மகனே உன்னுடைய முடிய பாக்குற நெற்பயிர்கள் போல நிமிர்ந்து இருக்கு, என்னுடைய முடிய பாக்குற பணிஞ்சு இருக்கு, வளரும் போது நிமிர்ந்து வளர வேண்டும் என்பதை உன்னுடைய முடியும், வளர்ந்த பின்பு பணிவு வேண்டும் என்பதை என்னுடைய முடியும் இந்த உலகத்திற்கு காட்டுகிறது. இப்ப உனக்குள்ள அந்த ஒரு கிரியேட்டிவ் மைண்ட் இருக்குல்ல, ஒரு கேள்வி கேட்கிறப்ப அந்த ஒரு கிரியேட்டிவ் மைண்ட் இருக்குல்ல, இந்த சுதந்திரம்ன்றது என்னப்பா, இந்த கிரியேட்டிவ் மைண்ட அல்லது இந்த ஆற்றலை சரியான வழியில பயன்படுத்துறேன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். எப்படி ரெண்டு பக்கம் கரைக்கு நடுவுல அந்த நதி போகுது இல்ல, அதுதான் சுதந்திரமான நதி. ஒழுக்கம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயம். இந்த கிரியேட்டிவ் மைண்டை சரியான வகையில பயன்படுத்தும் போது அதை ஜெயிச்சிருவோம். உஜ்வைன் கல்கர்னின்னு வடக்கு மாநிலத்துல இருந்தார் ஒருத்தர். கேஜிஎஃப் படம் வந்துச்சு பாத்தியா? எல்லாம் பாத்தீங்களா கேஜிஎஃப் படத்தை? இந்த கேஜிஎஃப் படம் ரெண்டரை மணி நேர படத்தை உஜ்வைன் கல்கர்னின்றவர் என்ன பண்ணார்னா, அந்த ரெண்டரை மணி நேர படத்தை ஒரே ஒரு பாட்டுல, ரெண்டரை நிமிஷம் பாட்டுல கொண்டு வந்துட்டார் இந்த உஜ்ஜயின் கல்கர்னி. அந்த ரீல்ஸ் வந்து பயங்கர ஹிட் ஆயிடுச்சு, பயங்கர வைரல் ஆயிடுச்சு. இந்த கேஜிஎஃப் படம் எடுத்திருப்பாங்க ஒரு டைரக்டர், அவங்க ஒய்ஃபுக்கு இந்த இது இந்த வீடியோ போகுது. அவங்க காட்டுறாங்க தன்னுடைய கணவர்கிட்ட, ஏங்க நீங்க என்னமோ ரெண்டரை மணி நேரம் படம் எடுத்தீங்க, அவன் ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிட்டான் பாத்தீங்களா, அவ்வளவு அழகா இருக்குன்னு. இப்ப அவர் என்ன தெரியுமா பண்ணாரு, அந்த பையனை கூப்பிட்டு, நல்லா இருக்கடா தம்பி, கேஜிஎஃப் டூக்கு நீ வந்து ட்ரெய்லர் பண்றியான்னு கேட்டார். அந்த பையன் பண்றேன்னு சொன்னா அந்த ட்ரெய்லரும் மிகப்பெரிய ஹிட். இப்ப கேஜிஎஃப் டூ படத்தினுடைய எடிட்டராக லட்சங்களில் சம்பாதிக்கக்கூடிய இளைஞனாக அந்த பதினேழு வயது இளைஞன் இருக்காயா. இந்த கிரியேட்டிவ் மைண்ட் எப்படி அதை செலுத்துகிறோம்னு. நம்ம நதி தேவையில்லாத விஷயத்துல டைவர்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, சரியான விஷயத்துல போக முடியாது. போதை பொருட்களாலையும் அல்லது பெற்றோர்களினுடைய பேச்சை கேட்காத தருணங்கள் என்ன தெரியுமா ஆயிரும், டைவர்ட் ஆகும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எத்தனை பேர் இருக்க? ஃபேஸ்புக்ல இருக்கியா?
இல்ல ஒருத்த கெட்ட வார்த்தையா பேசுறாயா இன்ஸ்டாகிராம்ல, அவனை செலிபிரிட்டின்னு கொண்டாடுறாங்கயா. இல்ல நல்ல விஷயங்களை பார்க்கும்போது தான் நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களை தேக்க முடியும். சுகிதான்னு ஒருத்தங்க இருந்தா அவங்களுக்கு கண் பார்வை கிடையாது, தமிழ்நாட்டுல கண் பார்வை கிடையாது. உங்களை மாதிரி அவங்களும் ஸ்கூல்ல போய் உட்கார்றாங்க. சக மாணவர்கள்லாம் படிக்கும் போது அவங்களால சரியா படிக்க முடியாது, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எல்லாரும் இந்த உலகத்தை பார்க்க முடியுது, என்னால இந்த உலகத்தை பார்க்க முடியலையேன்னு அழுகுறாங்க. அம்மாட்ட போய் உட்காந்து அழுகுறாங்க சுகிதா, அம்மா ஒவ்வொருத்தரும் படி படிக்கிறாங்கம்மா, ஒவ்வொருத்தரும் இதை பாக்குறாங்கம்மா, என்னால இந்த உலகத்தையே பார்க்க முடியலையேமான்னு சுகிதா அழுகுறாங்க. அப்ப அவங்க அம்மா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? தங்கம், ஓ ரெண்டு கண்ணால இந்த உலகத்தை பார்க்க முடியலப்பா, ஆனா நீ ஒண்ணு பண்ண முடியும், தன்னம்பிக்கையில படிச்சேன்னா, தன்னம்பிக்கை மூலமா ஜெயிச்சேன்னா இந்த உலகத்தினுடைய கோடிக்கணக்கான கண்களை உன்னால் உன்னை பார்க்க வைக்க முடியும். நாங்க கோடிக்கணக்கான கண்ணை உன்னை பார்க்க வைக்க முடியும். நாங்க சுகிதா அதுக்காகவே படிக்கிறாங்க, அம்மா சொன்ன வார்த்தைக்காக படிக்கிறாங்க. இங்க இந்தியாவிலேயே முதல் முதலாக கண் பார்வை இல்லாத ஐஏஎஸ் அதிகாரியாக சுகிதா வந்தாங்க. கண் இல்லாதவங்க இன்னைக்கு வந்து வெளியுறவுத்துறையில வெளியுறவுத்துறை இதா இருக்காங்க சுகிதா அவர்கள். இப்படி போராட்டமான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் ஜெயிக்கும் போது நம்மளால ஏயா ஜெயிக்க முடியாது. விஷ்ணு பிரியான்னு திருநெல்வேலி மாவட்டத்துல விஷ்ணு பிரியான்னு இருந்தாங்க. அவங்களுக்கு பெரிய ஆசையே என்னன்னா ஒரு ஐஏஎஸ் அதிகாரியா ஒரு கலெக்டரா மாறிடணும்னு. அவங்க அப்பாவுக்கு புற்றுநோய் ஏற்படுது. இவங்க தான் வேலைக்கு போக வேண்டிய சூழல். அவங்களுடைய தம்பி விபத்துல இறந்து போறாங்க. முதல் அட்டம் ஜெயிக்கல. ரெண்டாவது அட்டம் அவங்க அப்பா அவரால் வருமானமும் கிடையாது, இவங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. மூணாவது அட்டம் தோத்து போறாங்க. நாலாவது அட்டம் பரீட்சை எழுத போகும்போது அந்த பரீட்சை ஹால்ல நுழையிறாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு ஒரு செய்தி வருது, உங்களுடைய தந்தை இறந்து விட்டார்ன்ற செய்தி வருது. கண்ணை துடைத்து கொண்டு விஷ்ணுபிரியா அவர்கள் அந்த பரீட்சை எழுதினாங்க. இன்னைக்கு கர்நாடக மாநிலத்தினுடைய ஐஏஎஸ் அதிகாரியாக ஒரு கலெக்டராக அத்தனை பேருக்கு முன்னாலும் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக நின்றுட்டு இருக்காங்க. ஒரு ஜோசியர் ஒரு வீட்டுக்கு போனார். ஒரு எட்டு வயசு பையன் விளையாடிட்டு இருந்தா அவன் ஜாதகத்தை பார்த்துட்டு சொன்னாரு, இந்த பையனை படிக்க வைக்காதீங்க, இவன் கல்லு உடைக்க தான் லாய்க்கிட்டு போயிட்டாரு. அவங்க வீட்லயே அதை குத்தி குத்தி காட்டுறாங்க. அதுக்காகவே அந்த பையன் படிச்சான். அவர் சொன்ன வார்த்தைக்காகவே படிச்சான். கடுமையா படிச்சான். முப்பது வருஷம் கடுமையா உழைச்சான். டுவெல்த்ல நல்ல மார்க்கு, டாக்டர் சீட்டு கிடைக்குது. பெரிய தேர்வுலாகி பெரிய மருத்துவமனை கட்டுறாங்க. இந்த மருத்துவமனையில முப்பது வருஷம் கழிச்சு ஒரு வயசான பெரியவர் வந்து அட்மிட் ஆறாரு. முப்பது வருஷம் கழிச்சு அவருக்கு மட்டும் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்ட்டார். அந்த ஆஸ்பத்திரி ஓனர் என்ன சொல்றாரு, ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட். மூணு நர்ஸ் பார்க்க வேண்டிய இடத்துல ஆறு நர்ஸ், ரெண்டு டாக்டர் பார்க்க வேண்டிய இடத்துல நாலு டாக்டர், ஏசி ரூம், அவருக்கு அப்படி கவனிச்சுக்கிறாங்க. ஒரு வருஷத்துல சரியாக வேண்டியவர் மூணு மாசத்துல சரியாயிட்டார். அவர் போய் கேட்டாரு, எனக்கு மட்டும் ஏங்க அப்படி ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட், என்னைய மட்டும் ஏங்க இப்படி நல்லா பாத்துக்கிட்டீங்க, பில்லே வாங்கலையே, என்ன காரணம்? எங்க டீன் தாங்க சொன்னாங்க, நீங்க எதுனாலும் எங்க டீன்ட்ட போய் கேளுங்க. அவர் போய் அந்த டீன்ட்ட கேட்கிறாரு, என்னைய மட்டும் ஏங்க அப்படி ஸ்பெஷலா பாத்துக்கிட்டீங்க? இந்த டீன் சொன்னாரு, என்னைய உங்களுக்கு தெரியலையா, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க வீட்டுக்கு வந்து நான் கல்லு உடைக்க தான் லாய்க்குன்னு சொன்னீங்கல்ல, நான் கல்லு உடைக்க தான் லாய்க்குன்னு கண்டுபிடிச்ச உங்க ஜாதகத்தால அந்த கல்லு உங்க வயித்துல இருக்கும்னு கண்டுபிடிக்க முடியலைங்க. உங்க கிட்னில இருந்த கல்லை உடைச்ச நெப்ராலஜிஸ்ட் நான் தாங்க.
ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உழற்றுபவர்ன்றார் வள்ளுவர்.